உலகம் முழுதும் வாழக்கூடிய sri varahi bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் சுதா பாஸ்கரனின் நமஸ்காரங்கள். அன்றாட லைஃப்ல நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கான சந்தேகங்கள் பற்றிய தெளிவுகளை தருவதற்காக உயர்திரு sri varahi ஈசனேசன் சுவாமிகள் நம்மோட இருக்காங்க. வாங்க, அதை பற்றின தெளிவுகளை நம்ம அவரிடமிருந்து பெறலாம். நமஸ்காரம் சார்.
நமச்சிவாயம்மா. ஜெய் varahi, ஜெய் varahi.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
அருமை அருமை, நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓகே சார், தை மாதம் grahapravesam பண்ணலாமா, வீட்டுக்கு குடி போகலாமா அப்படின்றது ஒரு கொஸ்டினா இருந்தா கூட
ஏமா உங்களுக்கு ஒரு சந்தேகம்? தை மாதம் போகலாமே, ஏன் சந்தேகம்?
ஓகே. இல்லை சார், அதுலேயே என்ன சந்தேகம்னா வெள்ளி எதிர்க்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓ சரி சரி,
ஸோ அந்த வெள்ளி எதிர்க்க இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
வெரி குட்.
அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க.
சரி,
பாமர மக்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு தெளிவான, ஆமா, தெளிவான விளக்கத்தை சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
கிராமத்து ஜனங்களும் புரிஞ்சுக்கணும். சரி சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக. முதல்ல உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் sri varahi ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு கஷ்டப்பட்டு வீடு வாங்குறாங்க. அதுவும் குறிப்பாக இப்போ மெட்ராஸில் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பசங்க, புதுசு புதுசாக வரக்கூடிய பசங்க மாதம் 80,000 ரூபா 70,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. 40 லட்சம் 50 லட்சம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மாதம் 3 லட்ச ரூபா, நான் 2 லட்ச ரூபா அவங்க டேக்ஸ் கட்டணும், அதை எடுத்து நான் இஎம்ஐயை கட்டு போயிடுவேன் அப்படின்னு பணத்தோடைய வேல்யூ தெரியல. அப்புறம் நம்ம சாஸ்திரம் சம்பிரதாயம் இதை ஒழுங்காக கடைபிடிக்கலைன்னா பின்னாடி துன்பம் வந்து சேரும். சம்பாதிக்கிற பணம் இன்னைக்கு நம்மளுடைய உழைப்பு எதிர்காலத்தில் வீணடிக்கப்படுங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஏதோ போகிறோம் வரோம் சம்பாதிக்கிறோம், ஆன்லைனில் ஆர்டர் போடுறோம், நல்லா சாப்பிட்றோம், அந்த மாதிரி தான் நாகரிகமாக போய்கிட்டு இருக்கே தவிர சம்பாதிச்ச பணத்தை தொலைச்சதுக்கு பிறகு உக்காந்து வருத்தப்படக்கூடிய அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, குறிப்பாக இந்த காலத்து பசங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, ஒரு வீடு வாங்குறது வீடு அமையிறது அப்படிங்கிறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. உங்க ஜாதகத்துல ஜாதக பலமாக இருந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தா தான் நீங்க வீடு வாங்க முடியும். சரி, வீடு வாங்கிடுறீங்க, அந்த வீட்டுக்கு நீங்க குடி போயிடுறீங்களா சார்? 100க்கு 10%, 100க்கு 10 பேர் கஷ்டப்பட்டு வாங்கக்கூடிய வீட்டை grahapravesam பண்ணிட்டு 3 மாதம் அந்த வீட்டில் இருப்பாங்க. அப்படியே கிளம்பி வெளியில் போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த வீடு செட் ஆகாது, இருக்க முடியாது. எனக்கு இந்த வீடு செட் ஆகலை, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இங்கே வந்ததுக்கு அப்புறம் இப்படி நடக்குது, ஸ்கூல் இல்லை, ஏதோ ஒரு காரணம் சொல்லி வெளியில் போயிடுவாங்க. அப்போ வீடு வாங்குறது பெருசு கிடையாது, அந்த வீட்டில் இருந்து நீங்கள் அந்த சுகத்தை அனுபவிக்கணும்.
அந்த வீட்டை ஒரு ஒரு செங்கல்லையும் நீங்கள் ரசித்து ருசித்து அனுபவிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே அந்த வீடை நீங்கள் அனுபவித்து அதுக்கு பின்னாடி உங்கள் பசங்களுக்கு அனுபவிக்கிற அளவுக்கு அவங்க பசங்களை கொடுக்குற வரையிலும் அந்த வீடு உங்களுக்கு ராசியாக அமையணும். இதெல்லாம் இந்த காலத்து பசங்க எங்கேயாவது யோசிக்கிறீங்களான்னு கேட்டால் யோசிப்பது இல்லை. காரணம், உங்களுக்கு விவரமே தெரியலையே, உங்களுக்கு எந்த டீட்டெயிலும் தெரியலையே. தெரிஞ்சாதானே நீங்கள் யோசிக்கிறதுக்கு. உங்களை நான் தப்பு சொல்லலை, உங்களை நான் குற்றம் சாட்டவில்லை, உங்களை நான் குறை சொல்லலை, உங்களுக்கு சப்ஜெக்டே தெரியலையே. வீடு வாங்கணும்னா நம்ம அலையணும், பிடிச்ச இடமா பார்க்கணும், டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், பட்டா அப்ரூவ்டு இருக்கான்னு பார்க்கணும், தண்ணி வராத ஏரியாவான்னு பார்க்கணும், நிலத்தடி நீர் கிடைக்குதான்னு பார்க்கணும், சுற்றி சேஃபாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும், லோன் கிடைக்குதான்னு பார்க்கணும், நம்மளால் லோன் அடைக்க முடியுதான்னு பார்க்கணும். இதுதான் வீடு வாங்குறதுக்கான ப்ராசஸ் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், இதெல்லாம் லீகலாக ஓகே தான். ஆனால் இதை தாண்டி இந்த திசை நமக்கு ஒத்து போகுமா? எந்த திசையை பார்த்து நம்ம ராசிக்கு எந்த திசையில நம்ம அமையணும், புரியுதா? எந்த மாடியில நாம இருக்கணும்? வீடு வாங்கியாச்சுன்னா நம்ம ஜாதகப்படி எந்த மாசம் குடி போகணும்? நாம குடி போகும்போது வெள்ளி எதிர்க்க இருக்கா? இதெல்லாம் அடுத்த கேள்விகளாக அமையும். இதுதான் உங்களை அந்த வீட்டுல கடைசி வரைக்கும் வாழ வைக்கும் என் அன்பு பக்தர்களே. புரியுதா?
புரியுது.
அப்போ இது எல்லாமே தனித்தனி சப்ஜெக்ட், தனித்தனியா பதிவு போடுவோம். இப்ப இவங்க கேட்ட கேள்வி என்ன? தை மாதம் குடி போகலாமா? குடி போகலாம், தாராளமா போகலாம். வெள்ளி எதிர்க்க இருக்கா? ஆமா இருக்கு. அப்ப யார் குடி போகலாம், யார் குடி போகக்கூடாது? ஒண்ணும் இல்லைங்க. யாரெல்லாம் கிழக்கு வாசப்படி வச்சிருக்கிறீங்களோ, யாரெல்லாம் கிழக்கு மேற்காக வாசப்படி வச்சிருக்கிறீங்களோ, மெயினா கிழக்கு வாசப்படி.
கிழக்கு வாசல்.
எங்க வீடு ஃப்ளாட்டுங்க, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. நீங்க இந்த ஜனவரி மாதம் குடி போக முடியாது. காரணம் வெள்ளி எதிரில் இருக்கு. புரியுதா?
புரியுது.
ரைட். அப்போ கிழக்கு மேற்காக வீட்டு வாசல் வைத்துள்ளவர்கள் இந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரை வெள்ளி எதிரில் இருப்பதால் நீங்க அந்த கிழக்கு வாசப்படி வச்சிருக்கிறவங்க, மேற்கு வாசப்படி வச்சிருக்கிறவங்க குடி போக கூடாது.
சார், இந்த வெள்ளி எதிர இருக்குன்னாவே என்ன சார்?
சந்தோஷமா சத்தமாவே கேளுங்க.
இந்த வெள்ளி எதிர இருக்குன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன?
ரைட். சூரியனுக்கு எப்பொழுதுமே சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது புதன், அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது சந்திரன்.
புதன்.
இந்த சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் இதனாலும் உள்வட்ட கிரகங்கள். சூரியனுக்கு சுத்தி கிட்ட சுத்தி வரக்கூடிய கிரகங்கள், இது உள்வட்டம்னு சொல்லுவாங்க. சந்திரனுக்கு அப்புறம் பூமி வந்துடும். பூமிக்கு அப்புறம் இருந்து 4 கிரகங்கள் சுத்துது. பூமிக்கு உள்ள இருந்து யாராரு? சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், இவங்க 4 பேரும் பூமிக்கு உள்பக்கமா இருக்காங்க.
சந்திரன்,
இது உள்வட்ட கிரகங்கள். வெளிவட்ட கிரகங்கள் யார் யாருன்னா சனி, குரு, செவ்வாய், ராகு, கேது.
குரு,
இந்த சனி, குரு, செவ்வாய் வெளிவட்ட கிரகங்களாக அமைகிறார்கள். இதுல இந்த சுக்கிரன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிழக்கு மேற்காக அமைவாரேயானால் அந்த கால நேரங்களில் அந்த கிழக்கு பார்த்த வாசப்படி உள்ளவங்க, மேற்கு பார்த்த வாசப்படி உள்ளவங்க குடி போகக்கூடாது. அப்போ வந்து வடக்கு வாசப்படி வச்சிருக்காங்க, போலாமான்னா தாராளமாக போகலாம்.
போகலாம்.
என் வீடு வாசப்படி தெற்கு பார்த்த வாசப்படி நம்ம போகலாமான்னு கேட்டால் தாராளமாக போகலாம்.
போகலாம்.
அப்போ இந்த ஜனவரி மாதம் தெற்கு பார்த்த வாசப்படி வடக்கு பார்த்த வாசப்படி இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக குடி போகலாம். கிழக்கு மேற்காக வாசப்படி உள்ளவர்கள் குடி போகக்கூடாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிற சப்ஜெக்டை தெரிவிச்சுக்கோமா.
சார், அதையும் மீறி காலத்தோட கட்டாயம், நேரம் இல்லை, வெளிநாட்டில் இருக்கோம், இதுக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு parikaaram ஏதாவது இருக்கா?
அதற்கு parikaaram என்பது அவங்க ஜாதகத்தை கொண்டு அவங்க என்னைக்கு நாள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த நாளுக்கு ஜீவன் நேத்திரம் இருக்கா, மெயினாக அந்த நாள் அவங்களுக்கு உதவுமா, சப்போர்ட் பண்ணுமா, தாராபலன் இருக்கா அப்படிங்கிறத அந்த நாளை செக் பண்ணிட்டு அந்த நாள் கிழமைக்கு ஏற்றவாறு தான் அவங்களுக்கு parikaaram சொல்லணும்.
புரியுது. ஓகே, போகலாம்.
அதை செஞ்சுட்டு அவங்க போகலாம்.
அப்போ
விவரமான ஆளை அவங்க அணுகணும்.
ஓகே ஓகே okay okay okay.
அதுதான் விஷயம். நன்றிம்மா.
ஆணி அடித்த மாதிரி தெளிவான விளக்கம் சொன்னீங்க சார்.
நன்றி, நன்றிம்மா.
நன்றி.
ஜெய் varahi, ஜெய ஜெய் varahi.
அருமை சார், அருமை, அருமையாக விளக்கம் தந்தீங்க. எங்களோட சந்தேகங்களுக்கான தீர்வு ரொம்ப அருமையாக தெளிவாக எங்களுக்கு கிடைச்சதுல எங்களுக்கும் மகிழ்ச்சி. இது போல இன்னும் பல ஐயங்களுக்கான தீர்வுகளை உங்க மூலமா நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம்.
சந்தேகங்கள்.
வேற ஒரு பதிவில் அடுத்து சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம். ஜெய் varahi.